வணக்கம் நண்பர்களே. ஒரு மக்களினம் சுமார் 2000 ஆண்டுகளாக தங்களுக்கு என்று ஒரு சொந்த நாடோ அரசோ இல்லாமல் உலகம் முழுவதும் சிதறி வாழ்ந்து திடீரென்று 20ஆம் நூற்றாண்டில் தங்களுடைய பூர்வீக நிலத்தில் ஒரு நவீன தேசத்தை எப்படி நிறுவியது? இது ஒரு சாதாரண கேள்வி அல்ல. இது ஒரு நீண்டகால கனவின் நிறைவேற்றம். அதே சமயம் இன்னொரு மக்களுக்கு அது ஒரு மாபெரும் இழப்பின் தொடக்கம். இது இஸ்ரேல் என்ற தேசம் உருவான கதை. இதன் பின்னால் மத நம்பிக்கைகள், பல நூற்றாண்டு கால வலிகள், அரசியல் சித்தாந்தங்கள், உலகப் போர்கள் என பல அடுக்குகள் இருக்கின்றன. வாருங்கள், அந்த சிக்கலான வரலாற்று பயணத்தை விரிவாக பார்க்கலாம். இந்த கதையின் வேர்கள் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு மெசபடோமியாவில் தொடங்குகிறது. ஆபிரகாம் என்பவருக்கு கடவுள் கானான் தேசத்தை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட நிலமாக அளித்தார் என்பது யூதர்களின் ஆழமான நம்பிக்கை. இந்த தெய்வீக வாக்குறுதி தலைமுறை தலைமுறையாக அவர்களின் கலாச்சாரத்தின் மையமாக இருந்தது. ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் வேறு ஒரு கோணத்தையும் முன்வைக்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் என்பதை விட கானானிய சமூகத்திற்குள்ளிருந்தே படிப்படியாக உருவானவர்கள் என்கிறார்கள். எது எப்படியோ, அந்த நிலத்துடனான பிணைப்பு என்பது அவர்களின் அடையாளத்தின் ஆணிவேராக இருந்தது. காலப்போக்கில் சவுல், தாவீது, சாலமன் போன்ற மன்னர்களின் கீழ் ஒரு சக்தி வாய்ந்த ஐக்கிய முடியாட்சி உருவானதாக பைபிள் கூறுகிறது. தாவீது மன்னர் எருசலேமை தலைநகராக்கினார். அவரது மகன் சாலமன் புகழ்பெற்ற முதல் தேவாலயத்தை கட்டினார். இது யூதர்களின் தேசிய நினைவில் ஒரு பொற்காலமாக பதிந்து போனது. ஆனால் சாலமனின் மரணத்திற்கு பிறகு ராஜ்யம் இரண்டாக பிளவுபட்டது. வடக்கே இஸ்ரேல் ராஜ்யமும் தெற்கே யூதா ராஜ்யமும் உருவானது. இந்த பிளவு பேரழிவுகளுக்கு வழிவகுத்தது. கிமு 722இல் அசிரிய பேரரசு வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றி அங்கே இருந்த மக்களை நாடு கடத்தியது. இவர்கள்தான் காணாமல் போன 10 கோத்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பின்னர் கிமு 586இல் பாபிலோனிய பேரரசர் நெபுகத்நேசர் யூதா ராஜ்யத்தை கைப்பற்றி சாலமன் கட்டிய முதல் தேவாலயத்தை இடித்து தள்ளினார். அங்கிருந்த மக்கள் பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டனர். இதுதான் யூத வரலாற்றில் முதல் பெரிய சிதறல். சில தசாப்தங்களுக்கு பிறகு அவர்கள் தாயகம் திரும்பி இரண்டாவது தேவாலயத்தை கட்டினாலும் அவர்களின் துயரம் முடியவில்லை. கிபி 70இல் ரோமானிய பேரரசு எருசலேமை முற்றுகையிட்டு இரண்டாவது தேவாலயத்தையும் அழித்தது. இதைத் தொடர்ந்து நடந்த கிளர்ச்சிகளை கொடூரமாக அடக்கி யூதர்களை அடிமைகளாக விற்று உலகம் முழுவதும் சிதறடித்தது. எருசலேமுக்குள் யூதர்கள் நுழையவே தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலை யூதர்களால் கலூத் என்று அழைக்கப்பட்டது. இது வெறும் இடப்பெயர்ச்சி அல்ல, இது ஒரு ஆழமான வலி மற்றும் நம்பிக்கையின் சோதனை. ஆனாலும் ஐரோப்பா, மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா, ஏன் இந்தியா வரை பரவி வாழ்ந்த யூதர்கள் தங்கள் தனித்துவமான அடையாளத்தை மத சட்டங்கள், புனித நூல்கள் மற்றும் ஹீப்ரு மொழி மூலம் பாதுகாத்தனர். அவர்களின் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் அடுத்த ஆண்டு எருசலேமில் என்ற நம்பிக்கை உயிர்ப்புடன் இருந்தது.
பல நூற்றாண்டுகளாக இது ஒரு மத நம்பிக்கையாக மட்டுமே இருந்தது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் நிலைமை மாறியது. யூதர்கள் மீது ஒரு புதிய இனவாத அடிப்படையிலான வெறுப்பு பரவியது. குறிப்பாக கிழக்கு ஐரோப்பாவில் போக்ரோம் எனப்படும் இனக்கலவரங்களில் யூதர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டனர். இனிமேல் மற்றவர்களுடன் இணைந்து வாழ முடியாது என்ற எண்ணம் வலுப்பெற்றது. இந்த சூழலில்தான் தியோடர் ஹெர்சல் என்ற பத்திரிகையாளர் அரசியல் சியோனிசத்தின் தீர்க்கதரிசியாக உருவெடுத்தார். யூத பிரச்சனை என்பது ஒரு மத பிரச்சனை அல்ல, அது ஒரு தேசிய பிரச்சனை. அதற்கு ஒரே தீர்வு யூதர்களுக்கு என ஒரு சொந்த நாடு அமைப்பதுதான் என்று அவர் பிரகடனம் செய்தார். 1897இல் சுவிட்சர்லாந்தின் பேசல் நகரில் அவர் முதல் சியோனிச மாநாட்டை கூட்டி ஒரு சிதறிய கருத்தியலை ஒழுங்கமைக்கப்பட்ட அரசியல் இயக்கமாக மாற்றினார். பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கு சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு தாயகத்தை உருவாக்குவதே அதன் நோக்கமாக அறிவிக்கப்பட்டது. பேசலில் நான் யூத அரசை நிறுவினேன். 50 ஆண்டுகளில் எல்லோரும் அதை அறிவார்கள் என்று அவர் தனது நாட்குறிப்பில் எழுதினார். அது வியக்கத்தக்க வகையில் உண்மையானது. இந்த கனவு நனவாக உலக அரசியல் களம் உதவியது. முதலாம் உலகப் போரின் போது பிரிட்டன் யூதர்களின் ஆதரவை பெற நினைத்தது. அதன் விளைவாக 1917இல் பிரிட்டிஷ் அரசாங்கம் புகழ்பெற்ற பால்ஃபோர் பிரகடனத்தை வெளியிட்டது. பாலஸ்தீனத்தில் யூத மக்களுக்காக ஒரு தேசிய தாயகத்தை நிறுவுவதை பிரிட்டன் ஆதரிப்பதாக அது கூறியது. முதன்முறையாக ஒரு பெரிய உலக சக்தி சியோனிசத்தின் இலட்சியத்திற்கு ஆதரவு தெரிவித்தது. போருக்கு பிறகு பாலஸ்தீனத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பிரிட்டன் ஏற்றது. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் யூத குடியேற்றம் அதிகரித்தது. தனக்கென அரசியல் மற்றும் பொருளாதார நிறுவனங்களுடன் யிஷு என்று அழைக்கப்பட்ட யூத சமூகம் வலுப்பெற்றது. ஆனால் இது தங்கள் நிலத்தையும் எதிர்காலத்தையும் இழக்க நேரிடுமோ என்ற பயத்தில் இருந்த பாலஸ்தீனிய அரபு மக்களிடையே பெரும் எதிர்ப்பை தூண்டியது. இரண்டாம் உலகப் போரின் போது நடந்த ஹோலோகாஸ்ட் இந்த சூழலை முற்றிலுமாக மாற்றியது. நாஜிக்களால் சுமார் 6 மில்லியன் யூதர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த மாபெரும் சோகம் யூதர்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடம் தேவை என்ற வாதத்திற்கு மறுக்க முடியாத தார்மீக அவசரத்தை கொடுத்தது. போருக்கு பிறகு வதை முகாம்களில் இருந்து தப்பிய லட்சக்கணக்கான யூத அகதிகளுக்கு திரும்பச் செல்ல வீடு இல்லை. அவர்களின் ஒரே நம்பிக்கை பாலஸ்தீனமாக இருந்தது. ஆனால் பிரிட்டன் யூத குடியேற்றத்தை கடுமையாக கட்டுப்படுத்தியது. இதை மீறி சியோனிச அமைப்புகள் அலியாபெட் என்ற பெயரில் ரகசியமாக அகதிகளை கப்பல்கள் மூலம் பாலஸ்தீனத்திற்கு கொண்டு வந்தன. 1947இல் 4500 ஹோலோகாஸ்ட் அகதிகளுடன் வந்த எக்ஸோடஸ் 1947 என்ற கப்பலை பிரிட்டன் தடுத்து நிறுத்தி அதில் இருந்தவர்களை மீண்டும் ஜெர்மனிக்கே திருப்பி அனுப்பியது.
இந்த நிகழ்வு உலகையே உலுக்கியது. இனியும் சமாளிக்க முடியாது என்று உணர்ந்த பிரிட்டன் இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்படைத்தது. ஐநா பாலஸ்தீனத்தை ஒரு யூத அரசு மற்றும் ஒரு அரபு அரசாக பிரிக்க பரிந்துரைத்தது. எருசலேம் ஒரு சர்வதேச நகரமாக இருக்கும் என்றும் கூறியது. 1947 நவம்பர் 29 அன்று இந்த திட்டம் ஐநாவில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. யூதர்கள் இதை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் பாலஸ்தீனியர்களும் அரபு நாடுகளும் இதை முற்றிலுமாக நிராகரித்தனர். இதைத் தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் உள்நாட்டுப் போர் மூண்டது. 1948 மே 14ஆம் தேதி பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு வந்த நாளில் டேவிட் பென் கூரியன் இஸ்ரேல் அரசு நிறுவப்பட்டதாக சுதந்திர பிரகடனத்தை செய்தார். அடுத்த நாளே எகிப்து, சிரியா, ஈராக் உள்ளிட்ட 5 அரபு நாடுகள் இஸ்ரேல் மீது படையெடுத்தன. எதிர்பாராத விதமாக இந்த போரில் புதிதாக பிறந்த இஸ்ரேல் ஒரு தீர்க்கமான வெற்றியை பெற்றது. 1949இல் போர் முடிவுக்கு வந்தபோது ஐநா பிரிவினை திட்டத்தில் ஒதுக்கப்பட்டதை விட அதிகமான நிலப்பரப்பை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. மேற்கு கரையை ஜோர்டானும் காசா முனைப்பை எகிப்தும் எடுத்துக்கொண்டன. யூதர்களுக்கு இது சுதந்திர போர். ஆனால் பாலஸ்தீனியர்களுக்கு இது நுக்பா, அதாவது பேரழிவு. போரின் போது சுமார் 7,50,000 பாலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளையும் கிராமங்களையும் விட்டு வெளியேறினர் அல்லது வெளியேற்றப்பட்டனர். இது இன்று வரை தீர்க்கப்படாத ஒரு மாபெரும் அகதிகள் பிரச்சனையை உருவாக்கியது. இப்படியாக இஸ்ரேல் என்ற தேசத்தின் உருவாக்கம் ஒரு மக்களின் 2000 ஆண்டுகால கனவின் நிறைவேற்றமாக அமைந்தது. ஆனால் அந்த பிறப்பு மற்றொரு மக்களின் சிதைவின் மீது நிகழ்ந்தது. 1948ஆம் ஆண்டில் நடந்த நிகழ்வுகள் ஒரு வரலாற்றின் முடிவல்ல. அது இன்று வரை தொடரும் ஒரு புதிய சிக்கலான மோதலின் தொடக்கம்தான். அந்த வரலாறு இன்றும் மத்திய கிழக்கின் யதார்த்தத்தை ஒவ்வொரு நாளும் வடிவமைத்து வருகிறது. இஸ்ரேல் நாட்டை பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு ஃபியூச்சர் ஏஐ இன்ஃபோ தமிழ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.